ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். கேப்டன் மில்லர் படத்துல இருந்து தனுஷ் சாரோட ஒரு மாஸ் டைலாக். அந்த டைலாகும் நல்ல அர்த்தமான டைலாக். அந்த டைலாகை வந்து இந்த பொண்ணு ட்ரை பண்ணிருக்கு, நடிச்சும் இருக்கு. இப்போதான் புதுசா ட்ரை பண்றோம். பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல வந்து எந்த திங்ஸும் பெருசா இல்லை. இதை வச்சு தான் அந்த மேக்கப் பண்ண போறோம். ஃபுல்லா பாருங்க. என்னடா தனுஷ் சார் மாரி இருக்குதா? காரி துப்புறாரு. மா, இவனுங்க அப்படிதாம்மா பொறாமப்படுவானுங்க, சரியா? நல்லா பண்ணோம்.
வாய்க்கும் வயித்துக்கும் நடுவுல வாழ்ற வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியும். ஆனா உசுருக்கும் மானத்துக்கும் நடுவுல வாழ்ற வாழ்க்கை அதுலயே கிடந்து சாகிறவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
எங்களால முடிஞ்சது இவ்வளவுதான். இதை வச்சு எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணியாச்சு. வீடியோ பார்க்கலாமா?
என்ன மாறிடுச்சு செங்கண்ண? இவன் என்ன கால்ல செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்றான். நான் பட்டாளத்துக்கு போனா வெள்ளைக்காரனுக்கு பூட்ஸ் கொடுக்குறான். இவன் நான் முன்னாடி கூனி குறுகி நிக்கணும்னு சொல்றான். அவன் என்ன சரிக்கு சமமா உட்கார வச்சு சாப்பிடுன்னு சொல்றான். இவன் என்ன மிதிக்கிறான், அவன் எனக்கு மறுவாதை கொடுக்குறான். அந்த மறுவாதை தான் எனக்கு சுதந்திரம். நீ யாருக்காக போராடுறியோ, எதுக்காக போராடுறியோ, நீ போராடு, நான் போறேன்.